தூய ஜூலி பில்லியர்ட் இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை திங்கள் பதிமூன்றாம் நாள் பிரான்ஸ் நாட்டில் உள்ள பிகார்டி என்னும் இடத்தில் பிறந்தார். ஜூலி குடும்பத்தில் ஐந்தாவது பிள்ளை. சிறு வயது முதலே இவர் மிகவும் பக்தியுள்ள குழந்தையாக வளர்ந்து வந்தார். அதனால் இவர் மிக குறைந்த வயதிலேயே நற்கருணை ஆண்டவரை உட்கொள்ளும் வாய்ப்பு பெற்றார். ஜூலிக்கு பதினான்கு வயது நடக்கும் போது கற்பு என்னும் வார்த்தை பாட்டை எடுத்துக்கொண்டு இறைவனுக்கு மிகவும் பிரமாணிக்கமாக வாழ்ந்து வந்தார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஜூலியின் தந்தை செய்து வந்த வியாபாரம் பெரிய நஷ்டமடைந்தது. இதனால் குடும்பம் மிகவும் நொடிந்து போனது. இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர ஜூலியின் குடும்பத்தாருக்கு வெகு நாட்கள் ஆகிவிட்டது. இப்படி நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்க ஜூலிக்கு இருபத்தி மூன்று வயது நடந்து கொண்டிருந்த போது ஜூலியின் தந்தைக்கு பிடிக்காத ஒருவர் அவர் மீது துப்பாக்கியை வைத்து சுட முயன்றார். அதிர்ஷ்டவசமாக ஜூலியின் தந்தை அதிலிருந்து தப்பித்து கொண்டார். ஆனாலும் அது தந்த அதிர்ச்சி ஜூலியை நடக்க முடியாமல் செய்தது. இதனால் இவர் படுக்கையிலே காலம் தள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலை உருவானாலும் கூட ஜூலி மனம் தளராமல் இறைவனிடத்தில் இடைவிடாது ஜெபித்து வந்தார். ஜூலிக்கு ஐம்பது வயது நடக்கும் போது குருவானவர் ஒருவரின் அறிவுறுத்தலின் பேரில் திரு இருதய ஆண்டவருக்கு நவநாள் பக்தி முயற்சிகளை மேற்கொண்டார். நவநாளின் ஐந்தாம் நாளின் போது இவர் திரு இருதய ஆண்டவருக்கு முன்பாக ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது இவர் கால் நன்றாக மாறி நடக்கத் தொடங்கினார். இதை கண்டு எல்லோரும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். இதன் பிறகு இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு தனக்கு நெருக்கமாக இருந்த ஒரு சில சகோதரிகளின் உதவியோடு புதிதாக ஒரு சபையை ஏற்படுத்தினார்.
இந்த சபையின் மூலம் இவர் பல ஏழை எளிய குழந்தைகளுக்கு கல்வி அறிவு புகட்டி வந்தார். அது மட்டுமல்லாமல் பல இடங்களில் துறவு மடங்களை துவங்கி மக்களுக்கு மத்தியில் ஆன்மீக எழுச்சி உருவாக காரணமாக இருந்தார். இந்த காலகட்டத்தில் தான் பிரெஞ்சு புரட்சியானது ஏற்பட்டது. இதனால் திருச்சபைக்கு அச்சுறுத்தலான சூழ்நிலை ஏற்பட்டது. இத்தகைய சூழ்நிலையிலும் ஜூலி மனம் தளராமல் ஆண்டவருடைய பணியை திறம்படச் செய்து வந்தார். இப்படி பல்வேறு பணிகளை ஓய்வின்றி செய்து வந்த ஜூலி உடல் நலம் குன்றி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பவுலால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஜூலியின் கால்கள் முடமாகி நடக்க முடியாமல் போனாலும் கூட இவர் மனம் தளராமல் விடாமுயற்சியோடு உழைத்து வந்தார். இவருடைய இந்த உழைப்புக்கு பலன் கிடைத்தது. நாமும் நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்கள், நெருக்கடிகளை கண்டு துவண்டு விடாமல் விடாமுயற்சியோடு உழைப்போம் என்றால் வாழ்வில் வெற்றியை பெறுவது உறுதி. தூய ஜூலி பில்லியட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.